Mercury நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நீயா நானால வந்து ரொம்பவே அந்த மாம் டாட்டர்ல வந்து ரொம்ப ஃபெமிலியரான நம்ம மாளவிகா அண்ட் சுஜா மேம் கூட இப்போ நம்ம இருக்கோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம்.
ஆஃபீஸில் கூட இப்போ உங்கள் அம்மா பேச்சு தானே நீ கேட்டுட்டு இருக்க, உங்கள் அம்மா சொன்னால் தானே வெளியில் வருவ, நீ வெளியில் போகிறதுக்கு கூட உங்கள் அம்மா பெர்மிஷன் தானே கேட்கணும், எல்லாமே அப்படியே சொல்லுவாங்க.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்களா, உங்க அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டு நீ ஏன் வர இப்படின்னு சொல்லி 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 அந்த பிள்ளை என்னை பார்த்தாலே அவளுக்கு பிடிக்க மாட்டேன்.
ஏன் நீ இப்படி பேசியிருக்க, ஏன் அவங்கள அழுவ வச்சிருக்க, நீ ஏன் அவங்கள கூட்டிகிட்டு போய் அசிங்கப்படுத்தி அங்கே அழுக வச்சு இப்போ பாரு உன் கமெண்ட்ஸில் உன் பேர் தான் போகுது, உன்னை திட்டுறாங்க, உனக்கு தெரியலையா? ஆ தெரியுது, அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல எங்கள் அம்மா அழுகிறதுக்கு பதில் நான் தான் அழுதுருக்கணும்.
எப்படி பேசுனீங்க?
ஏன்னா நான் வந்து 12th வரைக்குமே எங்கள் அம்மா கிட்ட வெளியில் போட்டான்னு கேட்டதே இல்லை. காலேஜில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து சரி ஃபஸ்ட்டு டைம் போகலாம் அப்படின்னு கேட்டச்சவே எங்கள் அம்மா விடலை. காலேஜில் நான் ஒரு வாட்டி கூட கட் அடிச்சதில்லை, ஒரு வாட்டி கூட நான் கட் அடிச்சதில்லை, ஒரு கிளாஸ் கூட மிஸ் பண்ணதில்லை.
ஓ, அவ்வளோ நல்லா போனீங்க.
அந்த மாதிரி போயிருக்கேன். அப்போ கேட்டும் விடல. நான் ஒரு வாட்டி காலேஜில் ஒரு வாட்டி பீச், ஒரு வாட்டி ஜூ, ஒரு வாட்டி மூவி, that's it. இவ்வளோ 3 வாட்டி ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் பர்மிஷன் அவ்வளோ நானும் கேட்கணும், என் ஃப்ரெண்ட்ஸும் கேட்கணும்.
மூணே வாட்டி தான் போயிருக்கீங்க.
அவ்வளோ வாட்டி சண்டை போட்டு அழுது நான் தான் அழுவேன். ஒரு ஒரு வாட்டி பர்மிஷன் கேட்கறச்சும் நான் தான் அழுவேன். அப்படியே அழுது கண்ணில் மூஞ்சியெல்லாம் வீங்கிரும்.
அதனாலதான் ஷோல வந்து அன்னைக்கு அம்மா அழுதுட்டாங்க.
அம்மா அழுதுட்டாங்க. அன்னைக்கு முன்னாடி நாள் கூட வெளியில் போகிறதுக்கு கேட்டேன், விடலை, பேசல.
நான் பேம்பர் பண்றேன் அப்படின்னா ஒரு பயத்துல தான் நான் வந்து சொல்றேன், வேணாம்மா இது மாதிரி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நார்மலாகவே சின்னதுலேருந்து ஒரு ஓவர் இமேஜினேஷன், ஏதாவதுன்னா உடனே நமக்கு அதை மாதிரி ஆகுமோ அந்த மாதிரி நான் நினச்சி இவளை விடல. இவ அதே மாதிரி ரொம்ப மெச்சூர்டாக வந்து எந்த இடத்துலையும் பிஹேவ் பண்ண மாட்டாள். எது நம்ம செய்ய வேணாம்னு சொன்னோமோ அதை தான் செய்வா. நம்ம வெளியில கூட்டிட்டு போகிறதே இவளை ரொம்ப ஜாக்கிரதையாக நான் கூட்டு. அப்போ ஃப்ரெண்ட்ஸோட அலோ பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பயம். பீச்னா நான் நடுவில் போய் தான் நிற்பேன் அப்படின்னுவா. அப்போ நான் சொல்லிட்டே செய்வா.
ஓ, உங்ககிட்ட சொல்லிட்டே செய்வாங்க.
நம்ம போகும்போதே இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம், இன்னும் கொஞ்சம் தூரம். அப்போ ஃப்ரெண்ட்ஸ்ன்னும் போது அவங்க அவ்வளோ கேரும் எடுத்துக்க மாட்டாங்க. எதனா ஒன்று ஆயிட்ட பேருக்கு நம்ம அழுவுறதை விட முதலே வந்து நம்ம சேஃப். அப்புறம் ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு அழுது என்ன பண்ணுறது? அப்போ பாருங்க, செகண்ட் இயர் வந்து அப்போ தான் காலேஜ்க்கே போனான். அதை வந்து ஃப்ரெண்டோட போனா, நான் எங்கே இருக்கிறேன்ப்பான்னா காலேஜில் போயிட்டு இருக்கேம்மா, பஸ்ஸில் போயிட்டு இருக்கேம்மா அப்படின்றா. 1:30 காலேஜ், பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன். 1:45க்கு ரீச் ஆன பேருக்கு எனக்கு ஒரு கால் பண்ணிடுன்னு சொன்னேன். 1:45க்கு ரீச் ஆகிட்டு காலே வரல. என்ன கால் வரலையேன்னு சொல்லிட்டு நான் வேலை பிஸியில் இருந்துட்டு திருப்பி 2 o'clock நான் கால் பண்ணுறேன், ஃபோனே போகலை. என்னாச்சு என்ன, எனக்கு ஒரு ரொம்ப பதட்டமாக இருந்தது. ஒரு 2 o'clockலாம் திரும்பி அங்கேருந்து பிரின்ஸிபல் கிட்டேருந்து கால் வருது, இந்த மாதிரி உங்கள் பிள்ளைக்கு ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லிட்டு.
அப்போ நான் என்ன பண்ணுவேன் பாருங்க. அப்போ என்ன இங்கேருந்து காலேஜ்க்கு ஒரு அம்மா வந்து காலேஜ்க்கு எப்படி போவாங்க, ஒரு ஹாப்பியா ஒரு கான்வெகேஷனுக்கு பிள்ளைய சேர்க்கறதுக்கு அப்படிதான் போவாங்க. நான் எப்படி போனேன்னா, நான் வேளச்சேரியிலேருந்து குரோம்பேட் வரைக்கும் அவ்வளோ பத பதன்னு அம்மாவை கூட்டிட்டு ஆட்டோ பிடிச்சி ஹார்ட் பீட்டெல்லாம் அதெல்லாம் சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு கஷ்டத்தோட. அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் காலேஜ்க்கே போயிருப்பா. ஒரு 1 வீக் ஆயிருக்கும் அந்த கொரோனாலாம் முடிஞ்சு செகண்ட் போனால் எந்திரிக்கவே முடியல பிள்ளைக்கு. அப்படியே இங்கே விழுந்து இங்கே இடிச்சு பேக்கெல்லாம் அடிபட்டு மண்டை எப்படி அடிச்சுன்னா வண்டியில போயிருக்கா. அப்ப அங்கேயே ஒரு பொய் சொல்லிட்டு தானே போயிருக்கா, நான் பஸ்ன்னு சொல்லி.
ஓ, உங்ககிட்ட பஸ்ன்னு சொல்லிட்டு.
அப்ப எப்படி இவளை நான் நம்பி நான் எதையாவது செய்
ஓகே ஓகே.
சரி, நான் பண்ணது காலேஜ் செகண்ட் இயரில். நான் அதே ஸ்கூலில் படித்து இப்போ வந்து நான் பார்க்குறேன்னா அந்த பசங்களாம் கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க. என்ன கார் ஓட்டுறீங்களா? யார்?
இவ சொல்றது எல்லாம் அப்படிதான் இருக்கும். நீங்க வேணா பாருங்க, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேன். அந்த அதாயிடுச்சு, அடிபட்டு அப்படி கிடக்குறா. எப்படிமா ஆச்சுன்னா பேக்ல உட்காந்துட்டு போயிட்டு இருக்கா. காரை ஓவர்டேக் பண்ணி போயிட்டு அந்த குரோம்பேட்டோட சர்வீஸ் ரோடு இருக்கும். இவளை அப்படியே தூக்கி அடிச்சு அந்த ரயில்வே ஸ்டேஷன் இதெல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த ஒரு மாதிரி அயன் ராடு மாதிரி, அதுல இடிச்சு கீழே விழுந்திருக்கா. பை காட்ஸ் கிரேஸ் இன்னைக்கு அவ இங்க இருக்கிறான்னா அது நிஜமாவே நான் கும்பிடுற சாமி தான் இங்க இருக்கு. என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன்.
இருங்க இருங்க, எங்கள் அம்மா நார்மலாக சொல்லியிருக்காங்க, நான் சொல்கிறேன்.
அது ஆக்சிடென்ட் எங்களுக்கு
நாங்கள் வந்து வண்டியில் போயிட்டு இருக்கோம். இமேஜின் நாங்கள் வந்து அந்த வேல்ஸ்லேருந்து போயிட்டு இருக்கோம், ஸ்லோவாக போயிட்டே இருக்கோம். பக்கத்தில் புல்லட் வந்து ரேஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு டைம் விட்டுட்டோம், வேண்டாம் போக வேண்டாம் அப்படின்னு. செகண்ட் டைம் என் கூட வந்தவங்க ரேசர், சரியா? செகண்ட் டைம் ரேஸ் பண்ணாங்க, விட்டோம். தேர்ட் டைம் ரேஸ் பண்ண, போடா போ நம்ம போவோம் கிளம்பு அப்படின்னா ரேஸ் பண்ணிட்டேன். நாங்கள் எங்கேயோ போயிட்டோம், அவர் அங்கே இருக்கிறாரு, எங்களுக்கு ரேஸ் கூப்பிட்டவர் அங்கே இருக்காரு.
ஓ, அவங்க சேஸ் பண்ணி போகணுன்றதுக்காக உங்களுக்கு ஓகே.
அண்ணா நாங்க போயிட்டோம். அவர் புல்லட் எவ்வளோ ஸ்பீடாக வரும், அது நார்மலாக தானே வரும். நாங்கள் போயிட்டோம். சரி எங்க இது ஸ்லோவாக போன்னா பார்த்தா எங்க ஸ்லோவாக போயிட்டு அவர் வந்துட்டாரு. வந்துட்டு மறுபடியும் ரேஸ் பண்ணார். இது தாங்காது நீ கிளம்பு அப்படின்னா போயிட்டோம். போயிட்டு அந்த குரோம்பேட் பிரிட்ஜே வந்துடுது. போயிட்டு பாடு இப்போ இவங்க நாங்க வின் ஆயிட்டோம், அவர் அவுட் ஆயிட்டார்ல. சரி நான் உங்களுக்கு டாட்டா பை பை அப்படி சொல்றோம். சொல்லிட்டு நான் சொல்றேன், நான் பை. அவர் பார்த்துட்டாங்க, ஃபர்ஸ்ட்ல இருக்க கார் வருதுன்னு பார்த்துட்டாங்க. இவங்க எதுக்கு திரும்பணும், திரும்பி இவங்களும் பாய் அப்படி சொன்னாங்க. வந்த ஒரே இடி டக்கு ஒரே செகண்ட் இடிச்சோம். அப்புறம் நான் என் பேக் இருக்குல்ல, பேக் எனக்கு முன்னாடி பறந்துருச்சு. அவங்க விழுந்து இங்கே விழுந்துட்டாங்க. நான் பறக்கிறேன், ஓகே சூப்பரா இருக்கு போது அப்படின்ட்டு நான் அப்படியே அந்த ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி இப்படி இப்படி போகுது. அப்புறம் பார்த்தா இருங்க இருங்க நல்லா இருக்கு ஃப்ளோல போறேன்.
ஏங்க உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குங்க.
அப்படியே அந்த கார்ல இடிச்சிருச்சு. பார்த்தா கார் உள்ள ஒரு குழந்தை இருக்காது, எங்களுக்கு தெரியாது. கார் இடிச்சு காரோட ஃப்ரண்ட் போய் வண்டி எங்களுக்கு எப்படி தெரியுமா, ஒரு டயர் காணும், ஃப்ரண்ட்ல ஒரே ஒரு டயர் மட்டும் இருக்குது. அந்த வண்டி அது காணாமே போயிடுச்சு. வண்டி எங்க இருக்குன்னு தேடினா வெறும் டயர் மட்டும் தான் இருக்கு, வண்டியே காணோம், எம்டி. எந்த ஸ்பீடு, 125 ஸ்பீடு ஓகேவா. அந்த இதுல போய் இடிச்சு நான் பறந்து விழுந்துட்டேன். எப்படி விழுந்தேன்னா கிரில்லுல இடிச்சிருக்கு, அது எனக்கும் தெரியாது, பார்த்தவங்க தான் சொல்றாங்க கிரில்லுல இடிச்சு அந்த குழந்தை வந்து. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி எனக்கு விழுந்த செகண்ட் என்ன தெரியுதுன்னா, கார் இங்க இருக்கு, பக்கத்துலயே கிரில் இருக்கு, அது ரெண்டுத்துக்கும் இவ்வளவு தான் கேப், அது நடுவுல நான் இருக்கேன். இவ்வளவு நல்லா இருக்கும்.
எல்லாமே இப்படி.
உங்களுக்கு நல்லா இருக்கும், ஆனா உங்களுக்கு எப்படி
எப்படி
இருங்க, அப்புறம் எல்லாம்
தெரியுமா?
இருக்கும் பாருங்க.
சொல்றாங்க, அப்புறம் எழுப்புறாங்க, ஏஞ்சிக்கோ ஏஞ்சிக்கோ, இருப்பா எனக்கு கண்ணு தெரியல, நான் பேசுறேன், எனக்கு பேசுறேன்னு தெரியுது, ஆனா நான் கண்ணு திறந்தாலும் எனக்கு கண்ணு தெரியல, ஒரு நிமிஷம் இரு, எனக்கு கொஞ்ச நேரம் கூலா விடு, எனக்கு கண்ணு தெரியல, அமைதியா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அப்புறமா ஏஞ்சி நின்று பாக்குறேன், அப்புறமா தான் நிக்கவே முடியல.
உங்களுக்கு வலிச்சதா வலிக்கலையா?
அது தெரியல, ஆனா நல்லா இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்.
அதுதான் சொல்றா. அப்போ கூட ஃபோன் பண்ணி பிரின்சிபலுக்கு எல்லாருக்கும் என்ன சொல்றா, இங்க இருந்து காலேஜ்ல போயிட்டு கூட்டிட்டு போயிட்டு ஆம்புலன்ஸ்லாம் வந்திருக்கு பாருங்க, ஆம்புலன்ஸ்ல எல்லாம் நான் ஏற மாட்டேன், அம்மா திட்டுவாங்க அப்படியெல்லாம் சொல்லி காலேஜ்க்கு என்ன கொண்டு போய் விடுங்க,
அப்பயே என்ன சொன்னாங்க, ஆக்சிடென்ட் ஆனோடனே ஒரு ஆண்டி வந்து, இல்லப்பா நான் உன்னை ஸ்கூல்ல போய் விட்டு, அம்மா கிட்ட விட்டுடுறேன், அம்மா கிட்ட விட்டுடுறேன், நீ வந்துரு போ.
இல்ல எனக்கே
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாருமே வந்துட்டாங்க பக்கத்துல இருந்ததுனால. அப்படியே அவங்க எல்லாம் வந்துட்டு, இல்ல நாங்க கூட்டிட்டு போய் விட்டுறோம், நீ தயவு செய்து வா. இல்ல எனக்கு காலேஜ் போகணும், அங்க நின்று அழுகுறேன், நான் காலேஜ் போகணும், எங்க அம்மா திட்டுவாங்க, இருங்க, ஆமா காலேஜ் போயிடணும், நான் போறேன், எங்க அம்மா கிட்ட அப்புறம் சொல்லிக்கலாம், நான் போறேன்.
எங்க அம்மா திட்டுவாங்க, ஏன்னா நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை இல்ல காலேஜுக்கு போயிடணுமா.
அப்புறம் அவங்க மறுபடியும் அவங்களே வந்து வேற ஃப்ரெண்டோட வண்டி எடுத்துட்டு வந்து காலேஜ்ல விட்டுட்டு போறாங்க. அதுக்குள்ள அந்த போலீஸ் கேஸ்ல அந்த போலீஸ்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க, இருங்க போலீஸ்லாம் வந்துட்டாங்க, நல்லா இருந்தது.
போலீஸ் எல்லாம் வந்தாங்க, டிராபிக் போலீஸ்.
அதுக்கப்புறம் நான் போறேன், என்னோட காலேஜ் வாசப்படியில கூட வைக்க முடியல காலை, ஐயோ என்ன நடக்க முடியல நடக்க முடியல. அப்புறம் அங்க இருக்கிற செக்யூரிட்டி அக்கா வந்து பார்த்துட்டு, சரி உட்காருமா உட்காருமா, என்னமாச்சு, பஸ்ல இருந்து தடுக்கி விழுந்துட்டேன்.
நான் வந்து நிஜமாவே அங்க போய் பார்க்கும்போது இப்படி இப்படி நிக்க வைக்கிறேன், இப்படி
அப்போ கூட நிக்கலன்னு தெரியுது இல்ல, பலார்னு ஒரு அடி, ஏஞ்சிக்க முடியல, விழுந்துட்டேன்.
இல்ல ஏன் அந்த அடினா எந்திரிச்சு இப்படி நான் ரொம்ப பாசமா தான் ஐயோ என்ன ஆச்சுன்ட்டு நிக்க வைக்கிறேன். அப்ப அந்த மேம் சொன்னாங்க, இல்ல இல்ல இவ வண்டியில வந்தா. இல்லையே என்கிட்ட பஸ்ல தானே வந்தேன்னு சொன்னாங்க. இல்ல அவ வந்து வண்டியில தான் வந்தா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்க.
நானா பாக்குறேன், மேம் போட்டு குடுத்துட்டாங்க, ஐயோ மேம் போட்டு குடுத்துட்டாங்க, ஒரே ஒரு அடிதான் விழுந்துட்டேன், அதான் நிக்க முடியலன்னு தெரியல, எதுக்கு அடிக்கணும், விழுந்துட்டேன், ஏஞ்சிக்க முடியல.
ஏச்சி சுருண்டு போய் ஏமா
அப்புறம் தூக்கு.
அவ அந்த அந்த சொன்ன பொய்க்கு வந்து வேற எதனா இந்த அப்ப வந்து என்ன செய்யுது, சரி ஓகே இவ பேசுறா, எல்லாரும் சொன்னாங்க அவ உயிரோட இருக்கிறான்னும் போது எனக்கு எப்படி இருக்கும் பாருங்களேன், உயிரோட இருக்கிறா ஒன்னும் பயப்படாதீங்கன்றாங்க.
அது எவ்வளவு உங்களுக்கு இதுவா இருக்கும்.
அப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும் ஒரே ஒரு பிள்ளைய. அதாவது எனக்கு வந்து பையன் பிறக்கணும்னு தான் சொல்லிட்டு, இல்ல இல்ல எனக்கு பொண்ணு தான் பிறக்கணும் பொண்ணு தான் பிறக்கணும்னு சொல்லி சொல்லி நான் வந்து பார்த்து, அதுவும் 3 இயர்ஸ் கழிச்சு தான் இவ இதானா. அந்த மாதிரி நான் வந்து பொண்ணு பொண்ணுன்னு பார்த்து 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 அவ்வளோ வந்து நான் அவ்வளோ ஆசையா வந்து பண்ணும்போது அவ உயிரோட தான் இருக்கிறா, அவ பேசுறான்னும் போது எனக்கு எப்படி இருக்கும்ன்ற அவளுக்கு அதை ஃபீல் ஆனா அவ ஃபீல் பண்ணல.
அந்த வார்த்தை ரொம்ப கஷ்டமா இருக்கு,
அப்புறம் ஒரு 3-4 டேஸ் கழிச்சு, அம்மா நீங்க கும்பிட்ட சாமி தாம்மா என்னை காப்பாத்திருக்கு, நான் வந்து எப்படி எந்திரிச்சேன்னு எனக்கே தெரியல. கிட்டத்தட்ட பாருங்க 1 month 1.5 month அவளால் நடக்கவே முடியல, சுத்தமா போயிடுச்சுன்னே நினைச்சோம் கீழ இருந்து. இவ என்ன பண்ணுவா, எப்படி என்ன செய்ய முடியும், ஒரு காலோ இல்ல ஒரு மண்டையில அடிபட்டா எப்படி இருக்கு பாருங்க, எதனா ஒண்ணு ஆச்சுன்னா என்ன செய்ய முடியும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நான் எப்பவுமே நான் என்னோடது 2 வீலர் ஹோண்டா ஆக்டிவா இருக்கு, அது ஓட்ட மாட்டாளாம். பைக்கு அது ஒரு பைக் லிஸ்டே வச்சிருப்பா.
அந்த பைக்கை வாங்கி கொடுத்திருந்தா நான் ஏன் அங்க போய் ஆக்சிடென்ட் ஆக போறேன்?
சின்னதுல இருந்தே இவ தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே 2 வீலர்ல தான் இவள ஸ்கூல்ல எப்போனா 8:45க்கு கேட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, நாங்க 8:30க்கு தான் இங்க இருந்து கிளம்புவோம். அச்சு ஓட்டு அச்சு ஓட்டுன்னு வண்டியும் இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் வண்டி செம்ம டேமேஜ் கண்டிஷன், நானும் டேமேஜ் கண்டிஷன்ல இருக்கேன்.
இவங்க அடிச்ச மாதிரி வண்டி இருக்கும்.
என் பேக்கெல்லாம் போயிடுச்சு. என்னன்னா அச்சு ஓட்டு. ஒரு பஸ்ல போய் நாங்க அந்த பஸ்ஸை பிடிக்கணும்னா பஸ்ஸுக்கு பிடிக்க மாட்டோம், பஸ் சேஸ் பண்ணி பஸ்ஸுக்கு முன்னாடி போய், ஆமா அடிச்சு விட்டு அம்மா அடிச்சு விட்டுங்க அடிச்சு விட்டு.
பஸ் நிக்க பஸ் சேஸ், பஸ் ஓவர்டேக் பண்ணி போய் நெக்ஸ்ட் ஸ்டாப்ல நின்னு
யாராவது ரோட்ல போனா கூட அவங்கள நாங்க ரேஸ்ல வச்சுப்போம், நாங்க ரேஸ்ல வச்சுப்போம்.
நான் கத்திட்டே போவேன், bus uncle bus uncle bus uncle கத்துவேன். எங்க அம்மா போமா போமா போமா.
பாருங்க என்னன்னா என்ன கொடுமை பண்ணிருக்கான்னு எனக்கு அன்னைக்கு எவ்வளவு அழுக வந்துச்சுன்னு சொல்லிட்டு
அவர் நிறுத்தியிருந்தா
அன்னைக்கு வந்து பேசினாங்க இல்லையா, ரொம்ப சாஃப்டா லைக் அம்மா அப்படிங்கிற ஒரு இதுவா பேசினாங்க. இப்ப எப்படி தெரியுமா இருக்கு, ஃப்ரெண்ட்ஸோட மோசமா.
அப்படிதான் பண்ணுவார். அம்மா அவன் என் கூட படிச்ச பையன் மாதிரி இருக்குமா, சீக்கிரம் போங்களேன் சீக்கிரம் போங்க. அவனுக்கு நான் சொல்லுவேன், எங்கேயாவது நடக்குமா, பையனை பாக்குறதுக்கு அம்மா கூட்டிட்டு போறேன், இது எங்கேயாவது நடக்குமா அப்படி
ஓ, அப்படி சொல்லி உங்களை ஓட்ட வைப்பாங்க.
அது வேணும்னே ஸ்பீடா ஓட்ட தெரியும்ல, அந்த பையன் போயிட்டு இருப்பான்.
அவ்வளவு மோசமா.
அப்பதான் ஸ்லோவா உருட்டுவாங்க, ஸ்லோவா போவாங்க. ஏன் ஃபாஸ்டா போங்க.
அது எப்படி
அப்ப எப்படி பேசுவான்னா, ஏய் போடி சீக்கிரம் அவன் போயிட்டாண்டி அப்படின்னு.
இன்னொரு பையன் அழகா இப்படி கிராஸ் பண்ண, மாமா யூட்டன் போடுமா யூட்டன். ஏமா அந்த பையன் அழகா இருக்கிறான் பாக்கலாமா, மறுபடியும் யூட்டன் போடு.
ஏங்க அவங்க அம்மாங்க.
ரொம்ப ஃபாஸ்டா திரும்பியும் இப்படித்தான் வண்டியில நிறைய நாள் இப்படித்தான் பண்ணுவா. இப்போ கூட 2 months முன்னாடி இவ்வளோ பெருசாயிட்டால, இப்போ இவ்வளோ பேசுறாள். 2 months முன்னாடி வண்டி கொடுத்தேன். இங்கதான் எங்க போன பாப்பா, எங்கேயோ போனா, ஏதோ சார்ஜர் ஏதோ வாங்குறதுக்கு போனா.
சார்ஜர் வாங்க.
போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த வண்டியை கொண்டு வந்து விட்டாங்க மேடம். வந்துட்டு உள்ள போய் உக்காந்தாச்சு. ஒண்ணுமே சொல்ல பாருங்க. நான் டியூஷனுக்கு எடுத்துட்டு போறேன், வண்டி தட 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 தடன்னு ஆடுது. பிரேக்கை பிடிச்சா பிரேக் உடஞ்சி தனியா ஆடுது, இந்த பக்கம் இது ஆடுது, ஸ்டாண்ட் ஆடுது. நான் திரும்பியும் வந்து நான் சும்மாவே, மால்வி நீ எங்கேயோ போட்டு உடச்சி வந்திருக்க போல இருக்கு, எதுவுமே நீ சொல்லலையே, முதல்ல சொல்லக்கூடாதா? ஆமாம்மா இங்க கொஞ்சம் வீங்கிச்சுமா, நாய் குறுக்க வந்துச்சுமா, போன் உடஞ்சிச்சு, இவ்வளவு வளையம் பண்ணிட்டு வந்துக்கிறான், ஒண்ணுமே சொல்.
ஆனா நாய் தான் குறுக்க வந்துச்சா?
நான் என்ன பண்ணேன், நாயெல்லாம் குறுக்க வரல, அதுக்கப்புறம் சொல்லிட்டேன் இருங்க ஃபர்ஸ்ட் போயிட்டேன்.
நாய்
கையில ஃபோன் வச்சிருந்தேன், ஃபோன் வீடு அட்ரஸ் தெரியல, ஃபோன் வச்சுட்டு போயிட்டு இருந்தேன். கரெக்டா சார்ஜர் வாங்கணும், சார்ஜர் வந்து ஆஃபீஸ்லேயே விட்டு வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டாங்க திடீர்னு, யாருக்கு தெரியும். ஃபோன்லாம் போட்டு சரி நான் சார்ஜர் வீட்டுக்கு வெளியில நில்ல அப்படின்ட்டு ஃபோன் வச்சிருக்கேன். சரி பார்த்துட்டேன், ஹாய் இந்த கையில அடிச்சுட்டு இந்த கையில ஃபோன் வச்சிருந்தேன், ஹாய் அமிச்சிட்டு சரி இந்த கையில தானே பிரேக் பிடிக்கணும், இந்த கையில ஃபோன் வச்சிருக்கேன், ஃபோன் விழுந்துருச்சுன்னா என்ன பண்றது, இந்த கையில பிரேக் பிடிச்சிட்டு அது ஸ்கிட் அடிச்சு விழுந்துட்டு வண்டி வந்துருச்சு. கர்மம், அந்த பையன் முன்னாடி அசிங்கமா போச்சு. ஐயோ ஐயோ முன்னாடியே போய் விழுந்தான்.
வண்டி விழுந்தது பிரச்சனை இல்ல, அந்த வண்டிக்கு 2000 செலவு பண்ண அது பிரச்சனை இல்ல.
வண்டி விழுந்தா பிரச்சனை இல்ல, அந்த பையன் முன்னாடி விழுந்தோம்.
இப்ப வரைக்கும் அந்த பையன்
அதை நீங்க இவங்க கிட்டே வாங்க வேண்டியதுதானே.
நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்.
இவங்க கூட சேர்ந்து போய் நீங்க என்னைக்காச்சும் விழுந்திருக்கீங்களா?
ஒரு நாள் கூட இவளை நான் கீழே தள்ளினதும் கிடையாது, நானும் விழுந்தது கிடையாது.
இல்ல போய் சொல்லாதீங்க, கூட பொறச்ச விழுந்தது இல்ல, தனியா போய் இருங்க.
பாத்துக்கோங்க. நானா விழுந்திருக்கேன்.
வேளச்சேரி பிரிட்ஜு, வேளச்சேரி பிரிட்ஜு எப்படி விழுந்தாங்கன்னா தாத்தாவை இடிப்பாங்க எப்பவுமே.
நான் விழுந்ததெல்லாம் அவங்க ஒண்ணும் கேட்கல.
ஒரு தாத்தாவை இடிச்சு தாத்தா எங்களுக்கும் தாத்தாக்கும் கெமிஸ்ட்ரி இருக்கும், அந்த எந்த தாத்தானே தெரியாது.
அது நானு, அதாவது நான் வந்து வண்டி ஓட்டும் போது விழுந்திருக்கேன். கெமிஸ்ட்ரி இருக்குமா?
இருங்க அப்படின்னா என்ன, சரி ஏதோ ஒரு இப்படி இருக்கும்.
கெமிஸ்ட்ரி இருக்குமா?
அந்த தாத்தா சைக்கிள்ல போனாவே எங்க அம்மா இடிச்சிருவாங்க.
அவங்க ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு சொன்னாங்க, அதை கெமிஸ்ட்ரி ஆட் பண்ணிட்டாங்க, வேற ஒண்ணு இல்ல.
இருங்க, எங்க அம்மா அந்த தாத்தா சைக்கிள்ல போறச்சு நேரா இடிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நங்கநல்லூர்ல இடிச்சு கீழே வந்துட்டாங்க, தாத்தாவும் விழுந்துட்டேன். செகண்ட் வேளச்சேரி பிரிட்ஜ், தாத்தாவை பார்த்துட்டே அந்த அந்த சரவணா ஸ்டோர்லாம் இப்படியே பார்த்துட்டே தாத்தா இடிச்சிட்டாங்க. தாத்தா சைக்கிள் மட்டும் போயிடுச்சு, தாத்தா கீழே விழுந்துட்டாரு, இங்களும் இங்கேயும் விழுந்துட்டாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வரச்சே எனக்கே அழுக வந்துச்சு, என்ன ஆக்சிடென்ட்லாம் ஆயிடுச்சுன்னு. செகண்ட் டைம் இந்த கேஸ் விழுகிற கேஸ் தான், விட்டுருங்க அப்படின்னு.
ஓ, அந்த லெவலுக்கு வந்துட்டீங்க.
ஆமா, அது சி ஆக்சிடென்டா, ஓ அப்படியா, சரி அவங்களே வீட்டுக்கு வந்துருவாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும்போது என்கிட்ட சொல்லிட்டு பண்ணுங்கன்னு. எனக்கே முதல்ல சொல்றாளா தெரியல அப்படின்னு சொல்லுவேன் நான். அந்த மாதிரி ஏ நீ கல்யாணம் எனக்கு எல்லாரையும் அதான் கேட்டுட்டு இருப்பா.
ஓ, சொல்ல மாட்டாங்களோ?
அம்மாவுக்கு வந்து 17 இயர்ஸ், உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆயிடுச்சு? எனக்கு 21 இயர்ஸ். எனக்கு 21 ஆயிடுச்சு, பார்க்க ஸ்டார்ட் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு கேக்குறா.
அவங்க பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களா? ஓகே தானே உங்களுக்கு?
மாட்றாங்க.
பண்ண மாட்டாங்க.
ஃபீல் பண்றீங்களா?
என் ஃப்ரெண்டு கூட படிச்சா அவளுக்கு கல்யாணம் ஆகி இந்த ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரியே வரல, பாப்பாவே வந்துருச்சு.
சரி, ஓகே.
இவங்க என்ன சொல்றதுன்னே தெரியல.
என்ன சொல்றதுனே தெரியல, எனக்கே தெரியல.
விளையாட்டு கிடையாது கல்யாணம். அது வந்து எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் லைஃப்ல அப்படின்னா வெளியே சுத்துறதுக்கு ஆள். ஏன்னா நான் வந்து தனியா அனுப்பல இல்லையா, ஹஸ்பண்ட்னா அனுப்பி விட்டுருவேன் நான் அப்படின்னு ஒரு தாட் அவளுக்கு. நான் தனியா அனுப்பாததுனால இப்ப நான் வெளியில எங்க வேணாலும் சுத்துவேன்.
எனக்கு ஒண்ணும் இல்ல, அவர் வந்தாருன்னா என்னை வெளில கூட்டிட்டு போனா போதும், கேர் பண்ணிக்கிட்டா போதும், மீதி எல்லாம் நீ
அவளுக்கு வந்து
நீங்க கேர் வேணாம்னு சொன்னீங்களே.
வீட்லயே இரு, நீ வீட்லயே இரு, நானே உன்னை பாத்துக்கிறேன், உனக்கு எதெல்லாம் வேணுமோ நான் எல்லாமே வாங்கி தரேன், நான் பாத்துக்கிறேன். அந்த மாதிரி
சரி, கரெக்ட். இப்போ நீங்க என்ன சொன்னீங்க, கேர் பண்ணிக்கிட்டா போதும். ஆனா நீங்க அம்மா என்ன கேர் பண்ணவே வேணாம்னு சொன்னீங்க.
கேருன்றது எப்படின்னா, இப்போ எங்க அம்மா வந்து எனக்கு ஏதாவது ஊட்டி விடுறாங்கன்னா ஊட்டி விடணும், அது மட்டும் போதும். ஊட்டி விடுறது, குளிக்க வைக்க, ஓ சாரி, ஓகே விட்டுருங்க விட்டுருங்க, அதெல்லாம் ஆமா
கொஞ்சம் டேமேஜ் பண்ற மாதிரி ஆயிடும்.
அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கேரு. இந்த மாதிரி வெளில போறச்செல்லாம் ஃபோன் பண்ணிட்டே இருக்கும், அந்த மாதிரிலாம் வேண்டாம்.
இது கேருனா இப்போ நீங்க வெளிய போறச்சுல வந்துட்டு எங்க இருக்கீங்க?
ஒரு ஃபோன் பண்ணலாம், ஒரு ஃபோன் பண்ணலாம், 20 ஃபோன் பண்ணக்கூடாது 20 நிமிஷத்துக்கு.
அப்படியா? 20 நிமிஷத்துக்கு
ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க, ஃபோன் பண்ணிட்டு நான் இப்பதான் இங்க இருந்து செகண்ட் ஃப்ளோர் கூட போக மாட்டேன், மறுபடியும் ஃபோன் வரும், அந்த மாதிரி ஃபோன் பண்ணுவாங்க.
கண்டக்டரே திட்டுவாரு, என்னம்மா ஒரு பொண்ணு, ஏன் பொண்ணுன்னா நிக்க கூடாதா, பாய்ஸ் கூட அங்கேயே தான் நிப்பா, வேணும்னே லேட்டா ஏறுவா. அந்த அப்படி அவ்வளோ க்ரௌடட் பஸ்ல ஏறிட்டு நான் ஃபுட் போர்ட்ல நிக்கிறேன், ஃபுட் போர்ட்ல நிக்கிறேன், நான் ஃபுட் போர்ட்ல நிக்கிறேன்
ஏன்னா எனக்கு காலியா இருந்தாலுமே எனக்கு ஃபுட் போர்டு அடிக்கும் அவ்வளோ பிடிக்கும். அப்போதான் எனக்கு வந்து ஒரு கண்டக்டர் அண்ணா ஃப்ரெண்ட் ஆனாரு. அப்போ அவர் நான் ஸ்கூல் படிக்கிறச்ச அவர் ஃப்ரெண்ட் ஆனாரு. இப்போ வரைக்கும் நான் போனா அவர் ஹாய் சொல்லுவேன்.
ஃபுட்பால் அடிச்சா எல்லாம் எதிரியா தான் இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி ஃப்ரெண்ட் ஆனாங்க?
இல்ல அவர் அப்படியே அவர் சொல்லிட்டே இருந்தாரு, நான் கேட்கல, அப்படியே பேசி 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 ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்,
அப்படியே சொல்லி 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 அவர் விட்டார், வேற வழி இல்லை அப்படின்னு.
ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
ஊட்டியில நம்ம எல்லாரையும் வந்து சென்ட் ஆஃப் பண்ண போனோம் ஊட்டியில். அப்போ அவங்களுக்குன்னு ஒரு டீம், இவங்க டீமோட ஒரு மேம் இருக்கிறாங்க. அந்த மேம் மால்வி கிட்ட வந்து சொல்றாங்க, மாளவிகா எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், நீ எதையும் தேவையில்லாம நீ எதுவும் செஞ்சிடாத, எது இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய் அப்படிங்கிறாங்க. அவ்வளவு அளவுக்கு மேம் பயந்து போயிருக்காங்க. ஏன்னா மாளவிகா எந்த நேரத்துல என்ன செய்வானே தெரியாது. கேரளாக்கு டூர் கூட்டு போனோம், சின்ன பிள்ளை தான். அந்த மரத்துல ஆணியெல்லாம் அந்த இந்த காஞ்சனா படம் அவ்வளோ பிடிக்கும், காஞ்சனா படம்.
சோட்டானிக்கரை
ஆனா அந்த ஆணிய புடுங்கினா பேய் வரணும். அப்ப ஆணியை நான் புடுங்கி பாக்குறேன், என் மேல பேய் ஏறிக்கிட்டு.
அந்த வயசுல தெரியல, போய் புடுங்கினா இந்த வயசு கூட்டிட்டு போனா புடுங்கி விடுவேன்.
நான் சொன்னேன், இந்த மாதிரி பேய் பேய் ஏத்திட்டு வந்த முதல்ல நான் ஓடி போயிருவேன். ஏன்னா எனக்கு பேய்னாலே பயம். அந்த காஞ்சனாலாம் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எனக்கே ஒரு எத்தனை டைம் என்ன பேய் என்னென்ன மாதிரி, அதாவது நம்ம ஒரு படம்னா அந்த காஞ்சூரியன்லாம் அந்த வெட்டுறது அந்த மாதிரிலாம் எவ்வளவு கஷ்டமா இருக்கும் பாக்குறதுக்கே. அப்படியே கண்ணு இப்படி பிளிங்க் பண்ணாம அப்படி பாப்பா பாருங்க, வெட்டி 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 ரத்தம் போனா கூட அப்படியே உட்காந்து பாப்பா. ஏன் நீ எல்லாம் மனுஷியா வேற ஏதாவதா அப்படின்னு கேட்பான்.
நல்லா இருக்கும்.
அவ்வளோ ஒரு அப்படி இருக்கும் அவளுக்கு.
ஹாலோகாஸ்ட்லாம் வந்து போட்டிருந்தாங்கல்ல, இந்த மாதிரி நான் ரீல்ஸ்லாம் ஸ்க்ரோல் பண்றச்சு இந்த மாதிரி பேண்டட் மூவிஸ்லாம் நான் அனுப்புவேன். இந்த மாதிரி மூவி எனக்கு வேணும், பென்ட்ரைவ்ல டக்குன்னு அந்த மூவி இருக்கும், போட்டு பார்ப்பேன். அப்படியே மனுஷனை வெட்டுவா, அப்படியே அந்த அந்த டாட்டாய்ஸ் அப்படி வெட்டி அந்த ரியலா சொல்லுவாங்க. இந்த மூவி வந்து 143 கண்ட்ரீஸ்லயோ என்னமோ ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, 27 என்னமோ அந்த மாதிரி இவ்வளோ கண்ட்ரீஸ்ல வந்து பேண்ட் ஆயிடுச்சு.
இதை நீங்க என்ஜாய் பண்றீங்களா?
ஸோ வந்து என்ன இந்த மூவி உங்களுக்கு கண்ட்ரியில இருந்ததுன்னா நீங்க பாருங்க அப்படின்னு. நான் இருக்கா அப்படின்னு அது பேர் என்ன, பென்ட்ரைவ்ல வந்து போட்டு பார்ப்பேன். இந்த படத்தை போய் பேன் பண்ணிட்டானே நல்லா இருக்கே அப்படின்னு பார்ப்பேன், நல்லா இருக்கும். சொல்லுங்க.
அந்த மாதிரி ஒரு ஒரு கொடூரமான ஒரு பொண்ணு நான் வச்சிருக்கேன் பாருங்க.
கேனிபல் ஹாலோகாஸ்ட் அந்த மாதிரி அப்படியே அந்த மனுஷனை வெட்டி உள்ள இருந்து அந்த லிவர்லாம் எடுப்பாங்க.
அது உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ கொஞ்ச நாள் 10th 11th அந்த மாதிரி வந்து என் ஃப்ரெண்டுக்கு செகண்ட் பேபி. அம்மா எனக்கும் தம்பி பாப்பா வேணும், பாப்பா ரொம்ப டூ லேட் இது, நீ 10th படிக்கிற இப்போ போய் தம்பி பாப்பா கேட்குற. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தம்பி பாப்பா வேணுமா, எதுக்குன்னா அது சிரிச்சிச்சுன்னா அது கையை இப்படி உடச்சி பார்க்கலாம் இல்லம்மா, அது கழுத்தை இப்படி உடச்சி. ஐயோ நான்லாம் இப்படியே வந்து மலைக்கா நீ நிஜமாவே பொண்ணுதானா வேற ஏதாவதா
அம்மா ப்ளீஸ். சரி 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 கட் பண்ணிருங்க, அது வேண்டாம்
அப்படின்னு கேக்குறான். குழந்தைங்கெல்லாம் பக்கத்துல எல்லாம் இருந்தா கூட எனக்கு வந்து எப்பவுமே பயம்.
அம்மா, விட்டுருங்கம்மா, அது வேண்டாம்மா.
ஆனா பாசமா தூக்குவா,
அம்மா யாரும் சேர்த்து வேணாம், என்ன யாரும் அப்புறம் சேர்த்துக்க மாட்டாங்க, அமைதியா இருங்க.
பாசமா தூக்குவா. அம்மா ஏம்மா அது அழுவுது சும்மா நை நைன்னு, அது சிரிக்கிற வரைக்கும் வச்சுப்பா. ஏம்மா இப்படி அழுவுது, அது கை ஏம்மா இப்படி இருக்குது, ஐயோ பாப்பா குத்துரு குஞ்சு கொடுத்துரு போ, வேணாம் வேணாம் நம்மளுக்கு.
அது குழந்தைங்களை பார்த்தாவே கில்லும் போல இருக்கு. அது கூட எங்க அம்மா எவ்வளவு உஷாரா வந்து 10th பப்ளிக்ல வந்து 485 485 எடுத்தேன்னா நான் உனக்கு தம்பி பாப்பா கொடுப்பேன்னாங்க.
யாரு சொல்லி குழந்தைக்கு
சரி ஓகே.
ஏன்னா அவ எடுக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். அதனால அப்போ வந்து தம்பி பாப்பா
அப்புறம் 11thலயும் அதே மாதிரி சொன்னாங்க, 12thலயும் அப்படியே சொன்னாங்க. காலேஜும் வந்துட்டேன், சரி விடு நானே பெற்றுக்கிறேன் போடி. அந்த தம்பி 3 வருஷமா அந்த தம்பி பாப்பா போயிடுச்சா. கடைசியில என் ஃப்ரெண்டோட அம்மா அவளுக்கு எப்போ தெரியுமா காலேஜ் என்ன இயர் காலேஜ்ல தேர்ட் இயர்ல இருக்கிறச்ச அவளுக்கு குழந்தை, அவங்க அம்மாக்கு குழந்தை பிறந்துச்சு.
இப்பதான் தேர்ட் இயர்.
எனக்கு தம்பி பாப்பா இல்லை.
நல்லா பாத்துக்கிறவங்களுக்கு தம்பி பாப்பா ஓகே,
நானும் பார்த்து சொல்லுங்கம்மா.
ஆமா பாத்துப்பேம்மா,
ரொம்ப நல்லா பாத்துப்பாங்க. அவங்க போய் சொல்றதுல தெரியுது.
நல்லா பாத்துப்பேன்.
தம்பி எனக்கு ரொம்ப பிடிக்கும், தங்கச்சி பிறந்தாதான் அந்த மாதிரிலாம் இப்படி பண்ண.
என்னன்னாலும் வீட்டுல எது ஒரு பொருள் கொடுத்தாலுமே அது வந்து அது டேமேஜா தான் இருக்கும். அவ கையில வந்தோன்னு இல்ல நான் செஞ்சு பார்த்தேன் அது என்னன்னு இப்ப கூட நீங்க இங்க இருக்கிறது எதையாவது கொடுத்து பாருங்க, அது மொத்தத்தையும் உள்ள இருக்கிறதெல்லாம் கட்டி வச்சுட்டு ஓ இதான் இருக்கா அதான் செக் பண்ணு.
கொஞ்சம் கேமரா போவீங்க.
அப்படிதான் சொல்லுவா. ஆனா செக் பண்ணி நான் பார்த்தேன் அப்படின்வா.
முன்னாடிலாம் கஷ்டம் வந்து அழுவேன். இப்போல்லாம் வந்து கஷ்டம் வந்து அழுதுட்டு, இதுவும் கடந்து போகும், அந்த பாட்டு வந்துச்சுல, இதுவும் கடந்து போகும் அப்படியே சொல்லிட்டே போவேன். ஓகே, அதை சொன்னா நல்லா இருக்கும்.
இதெல்லாம் இவ்வளோ பேசிட்டு இப்பதான் நாங்க வந்து அந்த இதுக்கு ஷோக்கு வந்தோம்ல, அந்த ஷோக்கு வந்த அந்த கமெண்ட்ஸை பார்த்துட்டு இவ்வளோ ஹாப்பியா அந்த மேடம் அழுதாங்க பாருங்க. அப்படி ஏன் அந்த கமெண்ட்ஸையும் விட்டு போக வேண்டியது தானே?
ஆமா, கண்டிப்பா.
அப்படி எதுக்கு அழுகணும்? அவங்கவுங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கமெண்ட்ஸ் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு மருமகளாவே எனக்கு வந்துடக்கூடாது, இந்த மாதிரி இந்த பொண்ணை விச வச்சு கொள்ளலாமா அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸ்.
ஓ,
அது எனக்கு உண்மையாவே அதை படிக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
கஷ்டமா இருந்திருக்கும்.
எங்களுக்கு தெரியும் அவ அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து அவ்வளோ ஒரு எல்லாம் உங்களால் தான், நீங்க அழுததுனால தான். எனக்கு அப்ப திரும்பி எனக்கே கில்ட் என்னன்னா, எனக்கே தான் என்னன்னா என்னாலதான் அவளுக்கு, ஏன்னா என்னாலதானே அவளுக்கு அந்த மாதிரி கமெண்ட்ஸ்.
அப்பயும் உங்கள திட்டினாங்க. ஆமா, ஆக்சுவலி ஸ்டார் நீங்க ஷோல ஒரு இது சொல்லியிருந்தீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் என்ன அவங்க முன்னாடி போயிட்டு என்ன பின்னாடி நடக்கணும், அது வந்து உங்களுக்கு அந்த டைம் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமா, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன் இப்படி மால்வி இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு.
நான் பக்கத்துல இருந்தாவே யாரையாவது கை பிடிச்சின்னு தான் இருப்பேன். என்னைக்குமே பின்னாடிலாம் விட்டதே இல்லை.
கையை பிடிச்சி அப்படிலாம் கிடையாது. நிறைய வாட்டி வந்து மா முன்னாடி போங்கம்மா நடங்க, நான் வந்து இப்படி வரேன், உங்களுக்கு நடக்க தெரியாதா உங்களுக்கு?
எப்போ விட்டுருக்கேன், எப்போ விட்டுருக்கேன்?
அவங்களுக்காக வெயிட் லாஸ் பண்ணீங்களா நீங்க?
ஆமா,
அவங்களுக்காக வெயிட் லாஸ் பண்ணீங்களா? லைக்
வெயிட்லாம் லாஸ் பண்ண மாதிரி தெரியலையே.
பாருங்க இன்னும் கூட வெயிட் லாஸ் தான் சொல்றதா, பேஷண்டா தான் போவேன் நான் வெயிட் லாஸ் பண்ணா. அவங்க அம்மா சில பேர், நிறைய பேரண்ட்ஸ் நானும் பார்த்திருக்கேன், ரொம்ப அழகா ரொம்ப ஸ்ட்ரக்சரா அப்படி இருப்பாங்க. அது அவங்களுடைய ஹெரிடிட்ரியாவே அப்படி இருப்பாங்க. நான் வந்து இன்னும் என்ன எவ்வளவு வெயிட் லாஸ் சாப்பிடக்கூடாது, இது பண்ணாதீங்க, போதும் தின்னுட்டே இருக்கீங்களேன்னுவா. சில அவங்களும் அதே மாதிரிதான், சும்மா இப்படி
அப்ப அவங்க சாப்பிடுவாங்க.
இல்ல, நான் இப்பெல்லாம் நல்லா நிறைய சாப்பிடுவேன்.
இப்படி இப்படின்னு தான் கொஞ்சம் நிறைய எல்லா நேரமும் சாப்பாடை ஊட்டி ஊட்டி தான் விட்டுணும். என்ன சாப்பிடுவா? வெறும் சிக்கன்ல எதை கொடுத்தாலும் சாப்பிடுவா, வேற எதுவும் சாப்பிட தெரியாது அவளுக்கா. சண்டை போடுவா, இங்க பிளாட்டே கத்துவாங்க பாருங்க, அந்த மாதிரி சண்டை. வெறும் தயிர் சாதம் சாப்பிட தெரியும், வேற எதுவுமே அவளுக்கா சாப்பிட தெரியாது. காசு இருக்கா இல்லையா எதுவும் கிடையாது. நான் கேட்டேன்ல, நான் ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்றீங்கல்ல, பேம்பர் பண்றீங்கல்ல, அப்ப எல்லாமே நீங்க தானே செஞ்சாகணும் அப்படின்பா. அந்த சமயத்துல அப்ப எடுப்பா.
அது பேம்பர் விட பொத்தி பொத்தி வளர்த்தீங்கல்ல.
அந்த பொத்தி பொத்தி வளர்க்குறீங்களே, அப்ப யார் வாங்கி தருவாங்க? நீங்க தானே வாங்கி தரணும், வாங்கித்தாங்க. ஒரு சில நேரம் அதாவது அதை பழி வாங்கணும்னு சொல்லியே சில நேரம் செலவு வைப்பா. இப்போ கடைக்கு போனோம் அப்படின்னா இது வாங்குங்க, இது வாங்கு, நம்ம ட்ராலி எடுத்து நம்ம போய் வேற ஏதாவது வாங்குறதுக்குள்ள அந்த ட்ராலி ஃபுல்லா இவ்வளோ ரொப்பி வைப்பா. நான் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா அந்த சின்ன பிள்ளைக்கு எடுத்து வச்சுட்டு வர மாதிரி ஒண்ணு ஒண்ணா எடுத்து வச்சுட்டு இது வேணாம்,
அதை கன்வின்ஸ் பண்ணுமே அவங்கள, எப்படி கன்வின்ஸ்?
பெருசா ஒரு ஜாம் பாட்டில், பெருசா ஒரு செப்பல், பெருசா எல்லாம், அதாவது ரொம்ப காஸ்ட்லியா அந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்கி இதெல்லாம் எனக்கு வேணும். நான் ஒவ்வொன்றுத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி இது இப்ப வேண்டாம், இது அப்புறமா வாங்கி தரேன், இது அப்புறம் சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரியே அதுதான் பண்ணணும், அப்படிதான் செய்யணும்.
அங்கேயே டைம் ஆயிடுமே உங்களுக்கு.
இப்போ அது சின்ன பிள்ளையில சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. இப்பதான் ரொம்பவே படுத்துவா பாருங்க, இது வேணாம்மா, இதுக்கு இது இருக்குமா, இது இருக்கு, இது வேண்டாம், இது இப்போ என்கிட்ட காசு கிடையாது, காசே கிடையாது போ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவேன் சில சமயம் டென்ஷன் ஆகி. அப்படிலாம் சொல்லி சொல்லி ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து நம்ம தனியா வச்சுட்டு வேற வழியே இல்லாம இது இது அதாவது லாஸ்டா வந்து ஒரு பள்ளி மிட்டாயோ என்னமோ ஒரு டப்பா, அதை சும்மாவே தூக்கி வச்சுக்கிட்டா, எதுக்கு அதை நீ சாப்பிட வேணாம், சும்மா அழகா இருக்கு எடுத்துக்கோங்க.
அதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
சும்மா அழகா இருக்கு எடுத்துக்கோங்க.
தெரியலையே எது வாங்கினேன் அப்படின்ட்டு.
எடுத்து பீரோல வச்சு
அந்த மாதிரி ஒரு டப்பாவை தூக்கி வச்சுட்டு
நான் வாங்கி, ஆனால் சிலதெல்லாம் வாங்கி எதுக்கு வச்சிருக்கேன்னு எனக்கும் தெரியாது. அந்த மாதிரி வாங்கிடுவேன்.
அது கெட்டு போடுமே.
வேணும்னே.
நல்லா இருக்கும்ல அந்த டைம்ல வாங்குறது.
வாங்குறது நல்லா இருக்கும். நீங்க உட்கார வச்சுட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து
அது கெட்டு போகாது. எங்க அம்மா இருக்காங்க, எங்க அம்மா இருக்காங்க, நான் எதுக்கு பயப்படணும்? அவங்களே சாப்பிட்ருவாங்க.
லாஸ்ட் செஷன் நீங்க அம்மா கிட்ட லைக் இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது, ஆனா இப்போ நான் சொல்லணும்னு ஆசைப்படுற ஒரு விஷயம், லைக் ரொம்ப ஹார்ட்ஃபுல்லா சொல்ற ஒரு விஷயம்னா என்ன சொல்றீங்க? அம்மா பார்த்து சொல்லுங்க.
இருங்க யோசிக்கிறேன். தெரியலையே, அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த மாதிரினா
நான் சொல்லணும்.
சரி, ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மா கிட்ட போயிடுவோம்.
சரி, ஓகே, நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
இல்ல, இது வரைக்கும் எனக்கு எதுவுமே இல்லை. இந்த ஷோ நான் போயிட்டு வந்த பிறகு அவ ரொம்ப அழுதது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்காக நான் ரொம்ப ரொம்ப சாரி. ஏன்னா என்னால அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு குழந்தை வந்து எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்கணும். அது என்ன தப்பு பண்ணுதோ அது வந்து கோமா இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளே வந்து அதை நார்மலா பண்ணிடுவோம். அப்படின்னும் போது என்னால அவ்வளோ அழுதாளா, ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு மேல அழுதா பாத்துக்கோங்க. அந்த கமெண்ட்ஸ்னால யாரோ ஒருத்தவங்க, அது யாருன்னே தெரியாது, அவங்களுக்காக வந்து நம்ம அழுதோம். நம்மளுடைய அந்த ஸ்பேஸ் வந்து இன்னும் ஜாஸ்தியான மாதிரி அவளுக்கு என் மேல கோவம் வெறுப்பு அதெல்லாம் வந்துச்சு பாருங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப சாரி அப்படின்ற மாதிரி எனக்கு அன்னைக்கு. ஆமா, அவள் ரொம்ப சாரி அப்படின்ட்டு.
அது அவங்க அழுதது கூட அவ்வளோ பெரிய விஷயமா இல்லை. நான் அழு வச்சுட்டேன், கூட்டிட்டு போய் அழுக வச்சுட்டேன், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதுதான் கொஞ்சம் இப்போ நீங்க தெரியாதவங்க பேசுறீங்க, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸே அப்படி சொல்றாங்க, அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
ஆனா உண்மையாவே கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களுக்கு நான் நிஜமா கேட்டுக்கிறேன், ஏன் அப்படி வந்து அடுத்தவங்களை ஹர்ட் பண்ற அளவுக்கு நம்ம கமெண்ட்ஸ் கொடுக்க கூடாது.
பட் ஆனா நீங்க கமெண்ட்ஸ் கொடுத்ததுனால தான் எனக்கு இப்போ வந்து special interview. Thank you so much எல்லாருக்கும்.
ரொம்ப ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்குமே எந்த ஒரு இதுவுமே இல்லாம ஜாலியா ஒரு கான்வர்சேஷன் இருந்துச்சு. ரொம்ப thanks. Like இந்த interview எங்களுக்காக எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப thanks.
Thank you, thank you so much.
Thank you.